இந்த மண்ணும் மண்ணுடை யாவையும் இனிய வானமும் எமது பரம்பரை சொந்தமாகுமா என்று சொல்லுவார் எங்களுடைய புதுவை ரத்தினத்துறை ஐயா அவர்கள். அந்த மண்ணும் தமிழ் மண்ணும் மண்ணுடை யாவனும் இனிய வானமும் எமது பரம்பரை சொந்தமாகுமாம் என்று சொல்வார். இப்போ அங்கே எங்களுடைய மண்ணில் இருக்கக்கூடிய அறிவியல் சமூகம் ஒரு முத்தெடுத்து இருக்கிறது. அறிவு குளிப்பில் முத்தொன்று எடுத்திருக்கிறது. அந்த முத்து என்ன என்று சொல்லி சொன்னால், பேராசிரியர் தமிழ் சிவில் சமூகம் எண்பத்தி எட்டு அமைப்புகள் பொது கட்டமைப்பின கூடி பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியிருக்கிறார்கள். சிவில் சமூகமும் அரசியல் கட்சிகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கும் அரசியல் கட்சிகளும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு ஒரு பொது வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். அவரை தெரிவு செய்து அறிவித்திருக்கிறார்கள். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து தமிழ் தேசியவாதியாக வாழ்ந்து கொண்டு வருகின்ற ஐயா அரியநேந்திரன். இந்த கட்டமைப்பை, இந்த பொது வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்று வீர சபதம் எடுத்திருக்கிறார் சுமந்திரன். இந்த இவர்களுடைய செயல்களை எல்லாம் பார்க்கும்போது, ஒரு நாங்கள் புலம்பெயர் மண்ணில் மக்களை எதுவும் செய்யலாம், அமைப்புகள் என்னவும் செய்யலாம், ஆனால் அங்கே தளத்தில் ஒரு பலம் இருக்க வேண்டும். அங்கே இருக்கிறவர்கள் செய்கிறது தான் மிகவும் ஒரு பலமான விஷயம். அதில் வந்து பேராசிரியர் கணேசலிங்கம் அவர்கள், அவர் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய அர அரச அறிவியற் கல்லூரியினுடைய தலைவர். அவர்களுடைய மன குகையிலிருந்து வெளிவந்த ஒரு திட்டமான பொது வேட்பாளரை நிறுத்துகிறது. அது ஏனென்று சொன்னால் தமிழர்களுடைய ஒற்றுமையை சிங்கள தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் காட்டுவது, ரெண்டாவது நமக்குள்ளேயே ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவது, மற்றது அனைத்துலக விசாரணையை கோருவது, தாயகம், சுயநிர்ணய உரிமை, இப்படியான விஷயங்களை பேசுகிறதுக்கு ஒரு குரலில் நாங்கள் வர வேண்டும் என்ற ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்திருக்கேன். பொது வேட்பாளர் சரியா பிழையா என்று பேசிக்கொண்டிருக்கிற நேரம் இது இல்லை. தமிழர் அறம் என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய பெரியவர்கள், மூத்தவர்கள் எல்லாரும் கூடி ஒரு சமூகம் குமுகாயமாக ஒரு இனமாக மேற்கொண்ட ஒரு தீர்மானத்தில் கேள்வியை எழுப்புவது அது நம்முடைய ஒற்றுமைக்கு ஆரோக்கியமாகாது. ஆகவே வரலாற்று கடமை என்று சொல்லி சொன்னால் இதுதான். ரணில் விக்ரமசிங்க ஆயிரம் தடவை சொல்லி கொண்டிருக்கிறார், புலம்பெயர் அமைப்புகள், புலம்பெயர் தமிழர்கள் வந்து அந்த நாட்டிலே முதலீடு செய்ய வேண்டும் சொல்லி.
அங்கே இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்கா, சஜித் பிரேமதாசா மற்ற அனைவரும் வந்து சொல்லுகிற பேசுகிற முக்கியமான பேசுபொருள் என்னென்னா பொருளாதார மேம்பாடு. அதுதான் சொல்கிறேன். நூற்றி ஐம்பது பில்லியன் டாலரை வந்து அமெரிக்க பில்லியன் டாலரை வந்து போருக்கு செலவழித்தார். அந்த போர் நின்ற இருநூற்றி ஐம்பது பில்லியன் போர் தளவாடங்களுக்கு செலவழிக்கப்பட்டது. அப்போ அந்த போரால் வந்த அழிவுகள் வந்து அதை விடவும் மிகவும் அதிகம். ஆகவே தமிழர்களுடைய இனப்பிரச்சினையை தீர்த்தால்தான் பொருளாதார பிரச்சினை தீரும் என்று அவர்கள் எவரும் முன்னுக்கு வரவில்லை. இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு மூன்று ஜனாதிபதிகளுக்கு வேட்பாளர்களுக்கு மக்களை வாக்களிக்க சொல்லி அவர்கள் கடைசியாக மைத்ரிபால சிறிசேனாவும் வந்து சம்பந்தரையா சொன்னார், நாங்கள் அவரின் இதயத்தில் இருக்கிறோம், அவரும் எங்களுடைய இதயத்தில் இருக்கிறார். அந்த அளவுக்கு போயும் ஒன்றும் நடைபெறவில்லை. ஆகையால் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வட்டமும் கிழக்கு அறிஞர்களும் சேர்ந்து, வடக்கு கிழக்கு அறிஞர்கள் எல்லாம் சேர்ந்து, சிவில் கட்டமைப்புகள் மற்றும் தமிழ் தேசியத்தை நான் முன்பு சொன்ன போது நேசிக்கும் கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து ஒரு புரிந்துணர்வு அடிப்படையில் வந்து ஒரு வேட்பாளரை தெரிவு செய்திருக்கணும். அது மிகப்பெரிய ஒரு வேலை. அது என்ன, அதில் நான் யாரையும் குறிப்பிட்டு அதால் ஒரு சிக்கலை ஏற்படுத்தவில்லை. ஆனால் அதிலிருந்து தெரிகிறது அவர்கள் வடக்கு கிழக்கில் இருக்கும் மக்கள் பேசுகிற அறிவார்ந்த சமூகம் பேசுகிற அந்த வேலையிலிருந்து என்னென்னு தெரியுதுன்னு சொல்லி சொன்னால், தந்தை செல்வாவின் அவர்களுடைய முப்பது ஆண்டுகால அகிம்சை போராட்டத்தையும், தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய முப்பது ஆண்டுகால அரசியல் போராட்டத்தையும், முடிவிலே முள்ளிவாய்க்காலில் நடைபெற்ற மாபெரும் இன அழிப்பையும் ஆயிரத் ஒரு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூன்று மக்களின் இழப்பையும் வந்து ஒரு வடிவாக அரசியல் செய்து அதனை தமிழர்களுடைய வாழ்முரிமையாக கொண்டு வர தெரியாத அரசியல் பிழைத்தவர், அதாவது அரசியலை செய்ய தெரியாதவர் ஐயா சம்பந்தர் என்று சொல்லி அறிவியல் சமூகம் இப்போ சுட்டி காட்டி நிற்கிறது. ஆயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே வந்து ஏன் பொது வேட்பாளரை நிறுத்த முடியவில்லை என கேட்கப்பட்ட அறிவியல் சமூகத்துடன் கேட்கப்பட்ட கேள்விக்கு அப்போதைய அரசியல் தலைமை வந்து தங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அரசியலால் தான் அது வெல்லலாம் என்று சொல்லி மாறி மாறி மூன்று ஜனாதிபதிகளுக்கும் ஓட்டு போட சொன்னார்கள். படை நடத்திய சரத் பொன்சேகாவுக்கே ஓட்டு போட சொன்னார்கள். அது தமிழர்களுடைய அந்த தந்தை செல்வாவினுடையவும் தலைவர் பிரபாகரனுடைய போராட்டத்தையும் அறுவடை செய்ய தெரியாத ஒரு அரசியல் அறிவற்ற தன்மை என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த விஷயத்தில் வந்து நாம் இப்போ வந்து ஒரு படி மேலே போய் சர்வதேசத்துக்கும் சிங்கள தேசத்துக்கும் ஒரு ஒற்றுமையான ஒரு செய்தியை செய்ய சொல்கிறதுக்கு தமிழர் தரப்பு வந்திருக்கு. இப்போ அந்த கட்டமைப்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து இந்த பொது வேட்பாளரை தெரிகிற ஒரு பணி ஒரு உபகுழு ஒன்று அமைச்சிருக்கணும். தேர்தல் விஞ்ஞாபனம் அமைக்கிறதுக்கு ஒரு உபகுழு அமைச்சிருக்கணும். பிரச்சார பர பரப்புரை பிரிவு ஒன்று சொல்லி அமைச்சிருக்கணும். மற்றது பொருளாதார பிரிவு அமைச்சிருக்கணும். அவர்கள் அடிக்கடி வேண்டிக் கொள்றதெல்லாம் வந்து புலம்பெயர் மக்கள் வந்து இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு தென்பகுதி வேட்பாளர்கள் கோடி கோடியாக கொட்டி இறைக்க போகிறாங்க. அதுவும் இப்படி தமிழ் பொது வேட்பாளர் இறங்கி இருக்கணும்னு சொல்லி சொன்னோன்னே அதுதான் சிங்கள தேசத்தில் வந்து ஹெட்லைன் நியூஸாக போய் கொண்டிருக்குது. அப்போ இன்னும் பல கோடிகளை இவர்களுக்கு வடகிழக்கிலிருந்து ஜனாதிபதி வேட்பாளருக்கு வர சொல்லி, அதாவது தங்களுடைய முகவர்களுக்கு அனுப்பிவினம் கூட காசு. இந்த முகவர்களும் கேட்பினம், இப்படி தமிழ் பொது வேட்பாளரை இறக்கியிருக்கு, அதை முறியடித்து வெல்றேன்னு சொன்னால் இன்னும் கோடிகள் அனுப்புங்கன்னு சொல்லி. ஆகையால் அன்புறவுகளே, நாங்கள் புலம்பெயர் சமூகம் வந்து இதுக்கு முதல் பொது வேட்பாளர் சரியா பிள்ளையா அது நிறுத்துறது நல்லதாக கூடாது. இனிமேல் அங்கே ஒரு முடிவெடுத்த பிறகு அந்த முடிவுக்கு நாங்கள் எல்லாம் கட்டுப்பட்டு வரணும். அந்த முடிவின் பலாபலன் வந்து அதாவது தேர்தல் தேர்தலில் வந்து மாபெரும் வெற்றியை ஈட்டி கொடுக்கறதுக்கு அங்கே அது களம். நாங்கள் பின்களமாக இருந்து எங்களோட மக்களை இறக்கி அதன் மூலமாக பெரிய பரப்புரைகளை நாங்கள் இங்கே இருந்து கொண்டு கூடி செய்யலாம். இறக்கி ஒரு இறங்கிட்டமல்ல, இனி வெற்றியை அன்றி வேறறியோம் பலாபரணி என்று என்ற மாதிரி நாங்கள் வேலை செய்யணும் மக்களே. அங்கே சுமந்திரன் அறைகூவல் விடுத்திருக்கிறார். என்னென்று சொல்லி சொன்னால், பொது வேட்பாளரை நான் தோற்கடித்தே தீருவேன் என்று சொல்லி. சம்பந்தருக்கு அருகில் சுமந்திரனும் இருந்து கொண்டுதான் இதுவரையில் தமிழர்களுடைய அந்த அரசியல் பிரச்சனையில் ஒரு நகர்வை ஏற்படுத்த முடியாமல் ஒரு முட்டுக்கட்டையாக இருந்ததை நாங்கள் பல தடவை பார்த்திருக்கின்றோம். அதே சுமந்திரன் இந்த பொது வேட்பாளர் தொடர்பாகவும் நான் தோற்கடித்தே காட்டுவேன் என பௌத்த சிங்கள பேரினவாதத்தின் ஒரு வெறியர் போல பேசியிருக்கிறார். அந்த சுமந்திரனுக்கும் பொது வேட்பாளருக்கு எதிராக, தமிழ் தேசியத்துக்கு எதிராக, தமிழ் தேசிய கட்சி ஒன்றினுடைய இருந்து கொண்டு குளிபறிக்கும் சுமந்திரனுக்கும் இந்த பொது வேட்பாளர் களத்தில் ஒரு பாடம் கற்பிப்போம்.